நீட் வந்ததுனால state board student, C B S E students ரெண்டு பேரும் மெடிக்கல் காலேஜஸில் எவ்வளோ பேர் சேர்றாங்க அப்படிங்கிற புள்ளி விவரத்தை நம்ம இப்போ பார்க்குறோம். ரெண்டாயிரத்தி பதினாலில் ஒரு ஸ்டூடெண்ட் கூட, ஒரு சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் கூட தமிழ்நாடு கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜில் தான் சேரல. நீட் வந்ததுக்கு பின்னாடி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி அறுநூற்றி நாலு பேர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டாங்க. ஜீரோவில் இருந்த ஸ்ட்ரென்த்து ஆயிரத்தி அறுநூற்றி நாலாக மாறிடுச்சு. அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணில் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பது பேர் போகிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி இருபத்தெட்டு students C B S E students government medical காலேஜஸ்குள்ளே போயிட்டாங்க. ஆனால் நூறு சதவீதம் ஸ்டேட் போர்டு இருந்த ஸ்டூடெண்ட்ஸு கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிக்கிட்டே வர்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு பேர் தான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் சேர்ந்துருக்காங்க. கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸில் ஃபீஸ் கம்மி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டோட காலேஜு. அந்த காலேஜஸில் நிறையா பணம் கட்டி படிக்கக்கூடிய சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமான பேர் உள்ளே போயிட்டாங்க. அப்போ பார்த்துக்கணும், ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டோட பெனட்ரேஷன் சுத்தமாக இல்லை. இதிலிருந்து என்ன நமக்கு ஃபைனலாக தெரியுதுன்னு சொன்னால், முப்பத்தி மூணு பேர் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா ஒருத்தன் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்குள்ளே போகிறான். அதே முந்நூற்றி எண்பத்தி மூணு பேர் ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட்டில் ஒருத்தன் தான் கவர்மெண்ட் மெடிக்கல் காலேஜஸ்குள்ளே போகிறான். அப்போ நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஸ்டேட் போர்டு ஸ்டூடெண்ட் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்கன்னு. இதனால் சிபிஎஸ்சி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்டோட ஸ்ட்ரென்த்து இருபத்தையாயிரம் பேர் இருந்தவங்க, ப்ளஸ் டூ எழுதுனவங்க, இப்போ எழுபத்தையாயிரம் பேர் ப்ளஸ் டூ எழுதுறாங்க. மூணு மடங்கு அதிகமாகி போச்சு. டோட்டல் ஸ்ட்ரென்த்தில் பத்து பர்சன்ட் சிபிஎஸ்சி ஸ்டூடெண்ட்டாக உருவாயிட்டாங்க. ஏன்னா ஸ்டேட் போர்டிலேருந்து சிபிஎஸ்சிக்கு எல்லாம் மாறிட்டு இருக்கிற சூழ்நிலையில் ஸ்கூலோட எண்ணிக்கை அதிகமாயிருச்சு, சிபிஎஸ்சி ஸ்கூலோட ஃபீஸ் அதிகமாயிருச்சு. அப்போது ஸ்கூல் எஜுகேஷனில் பெற்றோர்களுடைய எக்ஸ்பென்சஸ் செலவு பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. டாக்டருக்கு படிக்கிறதுக்காக செலவு பண்ணுறதை விட இந்த நீட்டை கிராக் பண்ணுறதுக்காக செலவு பண்ணுறது ஜாஸ்தியாக போச்சு. எவ்வளோ பெரிய மாற்றம் இந்த பத்து வருஷத்தில் ஏற்பட்டு போச்சுங்கிறத மக்கள் புரிஞ்சுக்குங்க.